தாவீதின் திறவுகோலை உடையவரே ஸ்தோத்திரம். ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவரே ஸ்தோத்திரம். ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரே ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கின அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ நதியே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரின் ஊற்றே ஸ்தோத்திரம். ஜீவாதிபதியே ஸ்தோத்திரம். ஜீவனும் தீர்க்காயுசுமானவரே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் கன்மலையே ஸ்தோத்திரம். நித்திய கன்மலையே ஸ்தோத்திரம். ஞான கன்மலையே ஸ்தோத்திரம். என்னை ஜெனிப்பித்த கன்மலையே ஸ்தோத்திரம். என் இருதயத்தின கன்மலையே ஸ்தோத்திரம். நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையே ஸ்தோத்திரம். என் மீட்பரே ஸ்தோத்திரம். என் சகாயரே ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையே ஸ்தோத்திரம். என் நாயகனே ஸ்தோத்திரம். என் சிருஷ்டிகரே ஸ்தோத்திரம். என் சிநேகிதரே ஸ்தோத்திரம். என் இன்பமானவரே ஸ்தோத்திரம். என் புகழ்ச்சி நீரே ஸ்தோத்திரம். என் ரட்சிப்புமானவரே ஸ்தோத்திரம். என் ரட்சிப்பின் பெலனே ஸ்தோத்திரம். என் பெலனும் கீதமுமானவரே ஸ்தோத்திரம். என் ஜீவனின் பெலனானவரே ஸ்தோத்திரம். என் வெளிச்சமானவரே ஸ்தோத்திரம். என் பரிசுத்தமானவரே ஸ்தோத்திரம். என் புகலிடமே ஸ்தோத்திரம். என் மகிமையே ஸ்தோத்திரம். என் தயாபரரே ஸ்தோத்திரம். என் மறைவிடமே ஸ்தோத்திரம். என் சுதந்திரமே ஸ்தோத்திரம். என் பாத்திரத்தின் பங்குமானவரே ஸ்தோத்திரம். என் இளவயதின் அதிபதியே ஸ்தோத்திரம். என் நேசர் என்னுடையவரே ஸ்தோத்திரம். என்னை விசாரிக்கிறவரே ஸ்தோத்திரம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நீதிபரர் இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். நசரேயனாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். பரிந்து பேசும் கிறிஸ்துவே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். பிராண சிநேகிதரே ஸ்தோத்திரம். பாவிகளின் சிநேகிதரே ஸ்தோத்திரம். திறக்கப்பட்ட ஊற்றே ஸ்தோத்திரம். உம் குற்றமற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் மாசற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் விலையேறப் பெற்ற இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் தெளிக்கப்படும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். உம் நன்மையானவைகளை பேசும் இரத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். தேவனுடைய ஈவே ஸ்தோத்திரம். எம்முடைய பஸ்காவே ஸ்தோத்திரம். கிருபாதார பலியே ஸ்தோத்திரம். பிணையாளியானவரே ஸ்தோத்திரம். மேசியாவே ஸ்தோத்திரம். முன்னோடியே ஸ்தோத்திரம். நடத்துபவரே ஸ்தோத்திரம். ரபி ரபூனி ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே ஸ்தோத்திரம். தாவீதின் வேரானவரே ஸ்தோத்திரம். கிளை எண்ணப்பட்டவரே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். தாசனாகிய தாவீது என அழைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். துதிக்குப் பாத்திரரே ஸ்தோத்திரம். துதியில் மகிழ்வோனே ஸ்தோத்திரம். துதிகளில் பயப்படுத்தப்பவரே ஸ்தோத்திரம்.
துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே ஸ்தோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருப்பவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். ஜலப்பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறவரே ஸ்தோத்திரம். திரளான தண்ணீர்களின் மேலிருக்கிறவரே ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே ஸ்தோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே ஸ்தோத்திரம். புனிதனுக்கு புனிதரே ஸ்தோத்திரம். மாறுபாடுள்ளவனுக்கு மாறுபடுகிறவராக தோன்றுகிறவரே ஸ்தோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே ஸ்தோத்திரம். ஆண்டவரும் போதகருமானவரே ஸ்தோத்திரம். தேவனிடத்திலிருந்து வந்த போதகரே ஸ்தோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே ஸ்தோத்திரம். பிரதான வைத்தியரே ஸ்தோத்திரம். பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பாவமில்லாத பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே ஸ்தோத்திரம். மாறிப்போகாத ஆசாரியத்துவமுள்ளவரே ஸ்தோத்திரம். மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி ஆசாரியரானவரே ஸ்தோத்திரம்.